ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை துதி ஆராதனை.
ஃபாதர் ஜாக்சன், இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க. பாஸ்கா பெருவிழாவை நம்ம கொண்டாடுறோம். உங்கள் மகிழ்ச்சிக்கு அதான் காரணமா?
ஏன்னா உயிர்ப்பு அப்படின்னாலே ஒரு புத்துணர்ச்சி தானே. நம்ம 40 நாட்கள் தவ முயற்சியெல்லாம் செய்கிறது எல்லாமே வந்து இந்த உயிர்ப்பை நோக்கி தான். ஆனால் ஏன் இந்த பாஸ்கா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க? பாஸ்கான்னு சொன்னோடனே உங்கள் மனசுல என்ன ஞாபகத்து வருது?
பாஸ்கா அப்படின்னாலே எகிப்தில் இருந்து அடிமையாக இருந்த மக்களெல்லாம் மோசேயுடைய தலைமையில் அந்த கடலை கடந்து வரக்கூடிய அந்த நாளை, அதற்கு முன்பாக அவர்கள் ஒரு கடைபிடித்த அந்த உணவு சடங்கு முறைகள், அதை பற்றிய ஒரு உணர்வு வருதுன்னு நினைக்கிறேன்.
சடங்கு முறை. ஆமாம், கரெக்ட். பாஸ்கா அப்படின்னு சொன்னோடனே நமக்கு அந்த ஞாபகம் வரும். அழகான ஒரு வார்த்தையில் தமிழில் சொன்னால் கடத்தல், கடந்து வருதல் அப்படின்னு. இப்போ ஆக்சுவலாக நான் ஒரு சில டைம் இந்த விவிலிய பகுதி நம்ம பாஸ்கா அதை பார்க்கும்போது கடவுள் வந்து மக்களை வந்து பார்வோன் மன்னன் இருந்து காப்பாற்றுறதை தாண்டி அந்த மக்களுக்கே நம்பிக்கை இல்லாத மக்களை காப்பாற்றுறது தான் பெரிய வேலையாக இருந்துச்சு. நம்ம கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிளம்புற போது பயம், கிளம்பி வந்து ஒரு இடரல் வருது அப்படின்னா பயம். ஐயோ நாங்கள் இங்கே இருந்து ஏன் எங்களை வெளியே கூப்பிட்டு வந்தாங்க, அங்கேயே இருந்திருப்போமே, சாப்பிட்டு இருந்திருப்போமே, நிம்மதியாக இருந்திருப்போமே. அந்த அடிமை நிலை அவர்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. கடவுள் அதை கடந்து வா அப்படின்றத சொல்றது வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இதைத்தான் நம்ம வந்து உயிர்ப்பு பெருவிழாவில் கொண்டாடுறோம். நம்ம பவுலடியார் சொல்லும்போது அதை சொல்ல, அவரோடு இறந்து அவரோடு உயிர்ப்புக்கு வருகிறோம், அதுதான் புதுவாழ்வு அப்படின்னு. அப்போ உயிர்ப்பு பெருவிழான்றது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தானே. கண்டிப்பா.
கண்டிப்பாக உயிர்ப்பு அப்படிங்கிறதே பெரிய மகிழ்ச்சி மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுடைய அடிநாதமாக இருப்பதே அந்த உயிர்ப்பு பெருவிழா அப்படின்னு நினைக்கிறேன். 1 கொரிந்தியர் 15:14 பவுலடியார் சொல்வார், உயிர்ப்பு என்ற ஒன்று இல்லை எனில் நாம் கொண்டிருக்கக்கூடிய நற்செய்தியும் நம்பிக்கையும் வீண் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஏன்னா உயிர்ப்பு தான் நம்முடைய எல்லா நம்பிக்கைக்கும் நாம் கொண்டிருக்கக்கூடிய நற்செய்திக்குமான அடித்தளமாக இருக்குது.
குறிப்பாக அந்த ஜூப்ளி ஆண்டுல எதிர்நோக்கு திருப்பயணிகள் அப்படின்ற ஒரு கருத்தோட போகும்போது எதை கொண்டு நாம் எதிர்நோக்கோடு இருக்கிறோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து உயிர்த்தரு, நம்மோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். நம்ம சொல்லாத ஒரு வார்த்தை இன்னைக்கு சொல்லி இன்னைக்கு அறிவோம் ஹல்லேலூயா அப்படின்ற வார்த்தையை சொல்லும்போது அதுல ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு அதே ஒரு பாடலா நமக்காய் மரித்து உயிர்த்த கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார், உயிர்த்து எழுந்தார், உயிர்ப்பின் மக்களாய் நம்மை அழைக்கிறார். நம்மிடமிருந்து விடுதலை, நம்மை அடக்குகிற காரியங்களிலிருந்து விடுதலை, எல்லாவற்றிலும் நம்மை கடத்தி வருகிறவர் உயிர்த்த நம் கிறிஸ்து. அவரை புகழ்ந்து பாடுவோம். சிலுவையில் அறையுண்ட மெசியா.
சிலுவையில் அறையுண்ட மெசியா இறை வல்லமையும் இறை ஞானமுமாய் உள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். சிலுவையில் அறையுண்ட மெசியா இறை வல்லமையும் இறை ஞானமுமாய் உள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. நெஞ்சினில் அமைதியை இழக்கின்றோம், மன நிம்மதி இழந்தே தவிக்கின்றோம். நெஞ்சினில் அமைதியை இழக்கின்றோம், மன நிம்மதி இழந்தே தவிக்கின்றோம். நோவிலும் சாவிலும் துடிக்கின்றோம், எங்கள் தேவனே சிலுவையின் பொருள் சொல்வாய். நோவிலும் சாவிலும் துடிக்கின்றோம், எங்கள் தேவனே சிலுவையின் பொருள் சொல்வாய். இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
உறவுகள் நிறைவு தருவதில்லை, எங்கள் உள்ளத்தில் அன்பு வளர்வதில்லை. உறவுகள் நிறைவு தருவதில்லை, எங்கள் உள்ளத்தில் அன்பு வளர்வதில்லை. பிரிவுகள் பிளவுகள் பிணக்குகளே எங்கள் வீட்டிலும் நாட்டிலும் வளர்வது ஏன்? பிரிவுகள் பிளவுகள் பிணக்குகளே எங்கள் வீட்டிலும் நாட்டிலும் வளர்வது ஏன்? இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. சிலுவையில் இறந்த செம்மறிதான் பின் சாவினை அழித்து உயிர்த்தாரன்றோ. சிலுவையில் இறந்த செம்மறிதான் பின் சாவினை அழித்து உயிர்த்தாரன்றோ. சிலுவை வடிவே முடிவல்ல, முழு ஜெயமே எங்கள் பரிசன்றோ. சிலுவை வடிவே முடிவல்ல, முழு ஜெயமே எங்கள் பரிசன்றோ. இந்த சிலுவை உமது வல்லமையே, இந்த சிலுவை உமது ஞானமே, இந்த சிலுவை உமது வல்லமையே, இந்த சிலுவை உமது ஞானமே. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. சிலுவையில் அறையுண்ட மெசியா இறை வல்லமையும் இறை ஞானமுமாய் உள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு பெருவிழாவில் பாஸ்காவை நாம் நினைவுறுகிறோம். அழகாக ரெண்டு பேரும் சேர்ந்து அதை சொன்னாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெறுமையாக இருக்கின்ற அந்த கல்லறை இல்லைங்களா? யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் அந்த 1-9 வசனம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, விடியற் காலையில் அந்த பொழுது புலர்வதற்கு முன்னால் இருட்டாக இருக்கும் போதே மதலேன் மரியா ஓடுறாங்க கல்லறை. அங்கே போய் பார்த்தா கல் புரண்டிருக்கு. என்னடா கல் புரண்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் சீடர்கள்ட்ட சொல்கிறாங்க. அவங்களும் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்து பார்க்குறாங்க. இது ஏறக்குறைய எல்லா நற்செய்தியிலுமே இந்த நிகழ்வு இருக்கிறது.
இந்த காட்சி இருக்கும்.
ஒவ்வொரு நற்செய்தியிலும் கொஞ்சம் சற்று வித்தியாசமாக இருக்கும். ஆனால் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறுமையாக இருக்கின்ற கல்லறை, காலி கல்லறை.
காலி கல்லறை.
என்னங்க சொல்லுது இது? இறந்தவர்கள் மத்தியிலே உயிரோடு இருப்பவரை ஏன் தேடுகிறீர்கள்? இதுதான் மேட்டர் இல்லைங்களா? இன்னும் நம்ம செத்தவர்கள் மத்தியில் போய் ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறோம். நாம் அனைவரும் உயிர்ப்பின் மக்கள் என்பதை இந்த நாள், இந்த நேரம், இந்த நொடி, இந்த விழாக்கள் அத்தனையும் நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கிறது. எனவே உயிர்ப்பின் மக்களாய் தொடர்ந்து நமது வாழ்க்கையில் அந்த உயிரோட்டம் உள்ள கிறிஸ்தவர்களாய் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு இந்த பாடலிலே நாம் பங்கெடுப்போம்.
விடியற்காலை பொழுதினில்
விடிய காலை பொழுதினில்
ஒளி உதயமாகும் நேரத்தில்
ஒளி உதயமாகும் நேரத்தில்
கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே.
இயேசு கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே.
விடியற் காலை பொழுதினில்,
விடிய காலை பொழுதினில்,
ஒளி உதயமாகும் நேரத்தில்,
ஒளி உதயமாகும் நேரத்தில்,
கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே.
இயேசு கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே. அல்லேலூயா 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 அல்லேலூயா.
தீமைகள் அழிய நன்மைகள் செழிக்க இறைமகனேசு உயிர்த்தெழுந்தார்.
தீமைகள் அழிய நன்மைகள் செழிக்க இறைமகன் இயேசு உயிர்த்தெழுந்தார்.
பாவம் போக்கிட பகைமையை முறிக்க பாசத்தின் பகலவன் உயிர்த்தெழுந்தார்.
பாவம் போக்கிட பகைமையை முறிக்க பாசத்தின் பகலவன் உயிர்த்தெழுந்தார்.
நீதி நிலைக்க சமத்துவம் தழைக்க இறைவன் இயேசு உயிர்த்தெழுந்தார்.
இறைவன் இயேசு உயிர்த்தெழுந்தார்.
விடிய காலை பொழுதினில்,
விடிய காலை பொழுதினில்,
ஒளி உதயமாகும் நேரத்தில்,
ஒளி உதயமாகும் நேரத்தில்,
கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே.
இயேசு கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே. அல்லேலூயா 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 அல்லேலூயா.
மனிதம் வளர புனிதம் மலர இறைவன் மனிதனாய் உயிர்த்தெழுந்தார்.
மனிதம் வளர புனிதம் மலர இறைவன் மனிதனாய் உயிர்த்தெழுந்தார்.
விண்ணக வாழ்வில் ஏற்றம் காண வழியாய் ஒளியாய் உயிர்த்தெழுந்தார்.
விண்ணக வாழ்வில் ஏற்றம் காண வழியாய் ஒளியாய் உயிர்த்தெழுந்தார்.
ஏழைகள் வாழ்வில் ஏற்றம் காண மானுட மனிதன் உயிர்த்தெழுந்தார்.
மானுட மனிதன் உயிர்த்தெழுந்தார்.
விடியற் காலை பொழுதினில்
விடிய காலை பொழுதினில்
ஒளி உதயமாகும் நேரத்தில்
ஒளி உதயமாகும் நேரத்தில்
கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே.
இயேசு கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே.
விடியற் காலை பொழுதினில்
விடிய காலை பொழுதினில்
ஒளி உதயமாகும் நேரத்தில்
ஒளி உதயமாகும் நேரத்தில்
கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே.
இயேசு கதிரவனாய் உயிர்த்தெழுந்தாரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நம்பிக்கை மறுமலர்ச்சி தியானத்திற்கு போயிருந்த போது ஒரு குடும்பம் எனக்கு முன்பாக வந்து நின்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, ஃபாதர், நாங்கள் இப்போதான் ஃபாதர் கொஞ்ச நாளாக Madha TV பார்த்துட்ருக்கோம். என்னுடைய கணவர் வந்து தினமும் குடிச்சிட்டு வருவார். அப்படி குடிச்சிட்டு வருகிற பொழுது நாங்கள் டிவி பார்த்துட்டு இருப்போம். ஒரு நாள் அவர் வந்த பயத்தில் அவசரத்தில் சேனல் மாற்றுகிற பொழுது Madha TV வச்சுட்டோம். Madha TV வச்ச உடனே எல்லாம் கையை கும்பிட்டு கண்ணை மூடி நற்கருணை ஆராதனை போயிட்டு இருந்துச்சு இரவு 10, 10:30க்கு மேலே. உடனே இதை பார்த்த உடனே எங்களுடைய கணவரும் வெளியில் வந்து பொதுவாக அடிப்பார், கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுவார். அன்னைக்கு அந்த நற்கருணையை பார்த்தோன்னு அப்படியே சைலண்டாக உட்கார ஆரம்பித்தார். அதன் பிறகு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காகவே அவர் குடிச்சிட்டு வரும் பொழுதெல்லாம் நாங்கள் நற்கருணை போட்டுட்டு உட்காந்துருவோம் ஆராதனை பார்த்துட்டு. இது இப்படியே போயிட்டே இருந்துச்சு. என்ன நினைச்சாருன்னு தெரில. ஒரு முறை ரீசார்ஜ் பண்ணல, போத்திட்டு தூங்கினோம். உடனே வந்து கணவர் எங்களை எழுப்பி, ஏன் Madha TV பார்க்கலையா அப்படின்னாரு. உடனே ரீசார்ஜ் தீர்ந்து போச்சு அப்படின்னு பயந்துக்கிட்டே சொன்னேன். உடனே அவரே பண்ணி விட்டார் ஃபாதர். நாங்கள் பார்க்குறோம் அவர் குடிக்கிறதை நிறுத்தி இருந்தார்.
பிரியமானவர்களே, உயிர்ப்பு என்பது கடந்து வருவது, கடந்து வருவது. பழைய ஏற்பாட்டில் எகிப்துல துன்பப்பட்டு கொண்டிருந்த மக்கள் ஒரு அற்புதமான தேசத்தை அடைந்தார்கள். பாடுகள் மட்டும் வாழ்க்கை இல்லை, உயிர்ப்பு அப்படிங்கிறது வாழ்க்கை. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நமக்கு பிரியமானவர்கள் நலமோடு வளமோடு மகிழ்ச்சியோடு நம்முடைய அருகாமையில் இருப்பது. அந்த குடும்பத்துல அந்த கணவர் அவர்களோடு மகிழ்ச்சியாக அருகாமையில் இருந்தார். இயேசுவும் நம்முடைய அருகாமையில் உயிர்த்த தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒருபோதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடிதொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். ஐயா, நீரே என் கடவுள்.
என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன கண்டேன், கண்டேன், என் தேவனை கண்டேன். என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன கண்டேன், கண்டேன், என் தேவனை கண்டேன். காயத்தழும்பினை தொட்டு பார்த்தேன், விரல்களை அங்கு இட்டு பார்த்தேன். காயத்தழும்பினை தொட்டு பார்த்தேன், விரல்களை அங்கு இட்டு பார்த்தேன். நம்பினேன், நம்பினேன், என் ஆண்டவரை நம்பினேன். நம்பினேன், நம்பினேன், என் ஆண்டவரை நம்பினேன். உள்ளத்தில் நான் கண்ட பெருஞ்சோதியை உலகெங்கும் எடுத்துரைப்பேன், ஒளியேற்றுவேன். உள்ளத்தில் நான் கண்ட பெருஞ்சோதியை உலகெங்கும் எடுத்துரைப்பேன், ஒளியேற்றுவேன். இனி மாறாது மறையாது என் நம்பிக்கை, அடி பிறழாது சிதையாது இறை மாளிகை. உலகெங்கும் நான் சொல்வேன் நற்செய்தியை, அன்பென்னும் ஆண்டவரின் திருப்பாடலை. நம்பினேன், நம்பினேன், என் ஆண்டவரை நம்பினேன். நம்பினேன், நம்பினேன், என் ஆண்டவரை உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒருபோதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடிதொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். ஐயா நீரே என் கடவுள். ஐயா நீரே என் கடவுள்.
உயிர்த்த எங்கள் இறைவனே, இருக்கிறவர் நாமே என்று சொல்லி எங்களோடு என்றும் பிரசன்னமாயிருக்கிற உமது மாபெரும் வல்லமை மிகுந்த பிரசன்னத்திற்காக நன்றி கூறுகிறோம். வாழ்வில் சிலுவைதான் மிச்சமோ என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே உயிர்ப்பு என்ற ஒன்று உண்டு என்பதை எங்களுக்கு எண்பித்து காட்டியவரே, சிலுவையின் நாட்களெல்லாம் குறுகிய நாட்கள்தான், ஆனால் உயிர்ப்பு என்பது எப்பொழுதும் நிலையானது என்பதை எங்கள் வாழ்விலே ஒவ்வொரு நிகழ்விலும் எண்பித்து காட்டிக் கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடும் இந்த வேளையிலே நாங்கள் எங்கள் துன்பங்கள் வேதனைகள் வருகிற பொழுது உமது உயிர்ப்பையே கண்ணோக்கி எங்கள் வாழ்வை அமைத்து கொள்ளக்கூடிய வரத்தை தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இரட்சகரும் ஆகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
Praise the Lord.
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 இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.